சைவ கேக் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் வந்து முட்டை சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்க எல்லாம் வந்து முட்டை இல்லாத ரெசிபிஸ் போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. முட்டை ஆயில் எதுவுமே சேர்க்காம 10 நிமிஷத்தில் ரொம்ப சுலபமாக இந்த கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to salha's kitchen. நான் வந்து சாக்லேட் ஃப்ளேவராக கேக் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஹாப்பி ஹாப்பி பிஸ்கட் வந்து 5 பாக்கெட் எடுத்திருக்கேன். 25 ரூபா தான் வந்துச்சு. இதில் வந்து நம்ம அரை கிலோ வரைக்கும் கேக் செய்யலாம். கடையில் வாங்கினோம்னா ஒரு 200 ரூபா வரைக்கும் இந்த கேக் வரும். ஸோ நம்ம ரொம்ப ஒரு 30 ரூபா செலவில் ரொம்ப சுலபமாக இந்த கேக்கை செஞ்சிடலாம். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம 2 தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. திப்பி திப்பிகள் இல்லாமல் அரைச்சா ரொம்ப நல்லது. இது கூடவே பேக்கிங் சோடா நம்ம இட்லிக்கெல்லாம் போடுவோம்ல, அதில் வந்து ஒரு 4 பிஞ்ச் அளவு போட்டால் போதும். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். பிஸ்கட்டில் இருக்கும் பிஸ்கட்டாக சாப்பிடும்போது நமக்கு அந்த ஸ்வீட் கரெக்டாக இருக்கும். ஆனால் கேக்காக சாப்பிடும்போது அந்த ஸ்வீட் நமக்கு பத்தாது. இதில் வந்து ஒரு 200 ml milk சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கூட நம்ம கெட்டிகள் இல்லாமல் நல்லா பீட் பண்ணி விட்டோன்னா பாருங்கள், அப்படியே சாக்லேட்டை வந்து நம்ம கரைச்சி ஊற்றினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த மோல்டில் வந்து நான் ஆல்ரெடி ஆயில் தேய்ச்சி வச்சுருக்கேன். இதுக்கு பட்டர் பேப்பர், கீழே மாவு போடணும், எந்த ஒரு இதுவுமே தேவையில்லை. நார்மலாகவே சும்மா ரீஃபண்ட் ஆயிலை நம்ம தேய்ச்சி விட்டுட்டு அதில் அப்படியே ஊற்றிக்கலாம். ரொம்ப சுலபமாக செஞ்சாச்சு பார்த்தீங்களா. நான் வந்து இது சால்ட்டு போட்டு நார்மலாக இருக்கக்கூடிய கடாயில் தான் வைக்க போகிறேன். உங்ககிட்ட சால்ட்டு இல்லைன்னா கூட பரவாயில்லை, ஆற்று மணல் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக எது யூஸ் பண்ணாலும் அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு கவர் பண்ணிக்கணும். அப்போ தான் கரெக்டான பக்குவத்துக்கு நமக்கு ஹீட் கிடைக்கும் கேக்குக்கு. இப்போ இதை வந்து கேக் எடுத்து நான் உள்ளே வச்சுட்டேன். ஹீட் பண்ணலாம் இல்லை, இப்போ நார்மலாகவே தூக்கி நம்ம இப்போது அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஹையில் வச்சு குக் பண்ணணும். நல்லா ஹீட் ஏறுற வரைக்கும் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் தொட்டு பார்த்தேன், நல்லா ஹீட் ஆயிருச்சு. மேலே இதை தொட்டு பார்க்கும்போது ஹீட் ஆனது நல்ல குறைவான தீயில வச்சு ஒரு 30 நிமிஷம் வரைக்கும் நான் குக் பண்ணேன். கரெக்டாக எனக்கு சிம்மில் வச்சு குக் பண்ணும்போது 30 நிமிஷம் ஆகுச்சு. மேலே வந்து லைட்டாக நமக்கு நீர் ஆவி வடிஞ்சதுனால அந்த இடத்துல லைட்டாக கருப்பு மாதிரி தெரியுது. இப்போ லைட்டாக ஒரு குச்சி எடுத்து நான் குத்தி பார்த்தேன், ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. ஒட்டவே இல்லை பாருங்கள், பாத்திரத்துலேயும் ஒட்டவே இல்லை. நம்ம எந்த ஒரு பட்டர் பேப்பரும் போடலை, மாவு எதுவுமே தூவலை. ரொம்ப ரொம்ப சூப்பராக எளிமையான முறையில் கேக் ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்ச் மாதிரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு 30 நிமிஷம் தான் ஆச்சு எனக்கு இந்த கேக் செய்கிறதுக்கு. ஆயில் முட்டை எதுவுமே இல்லை. நிறைய பேர் வந்து முட்டை சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்காகவே நீங்கள் இதை செய்து பாருங்கள். அதுவும் கடையில் இப்போ எல்லாமே ரேட்டு ஏறி போச்சுங்க. 5 பிஸ்கட் பாக்கெட் வாங்கினதுக்கு 25 ரூபாயும் ஒரு 5 ரூபாய்க்கு மேலுக்கும் நம்ம ஊற்றிருக்கோம். நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாம். இதை கட் பண்ணி என்னோடய குழந்தைக்கு கொடுக்கும்போது நான் சாக்கோபார் வச்சுருந்தேன். ஸோ அதை லைட்டாக நான் உருக்கி ஊற்றினேன். அதை விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நெக்ஸ்ட் இது போல் சூப்பரான வீடியோவோட மீட் பண்ணலாம். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குன்னு. கடையில் வாங்கினா கூட எந்த அளவுக்கு இருக்குமான்னு தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.